இயற்கையை வந்து ரசிக்காதவங்க இந்த உலகத்தில் வந்து யாருமே இல்லை. இந்த இயற்கையை வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக ரசித்து கொண்டு தான் இருக்கிறாங்க. அப்படி இயற்கை தார வரப்பிரசாதங்களில் ஒன்றுதான் இந்த மழை நீர். மழை நீரை வந்து நாங்கள் எப்பவுமே சேகரிக்கிறதுக்கு பழகணும். எல்லாருமே நீரை வந்து வீணாக்காமல் நீரை வந்து அளவோட பாவிக்கிறதுக்கு பழகணும். மழை நீர் வந்து நீர் இல்லைன்றா தான் அந்த மழை நீர் அருமையே தெரியும். உண்மையிலே வந்து அந்த மரங்கள் எல்லாம் நாங்கள் தண்ணி எவ்வளோத்துக்கு விட்டாலும் அந்த பச்சை பசேல்ன்ற தன்மை வராது. ஆனால் இயற்கை தரும் அந்த மழை நீர் பெய்த உடனேயே அந்த மரங்கள் வந்து அவ்வளவு செழிப்பாக இருக்கும். நீரை வந்து அளவோடு பயன்பாட்டுக்கு எடுக்கணும். அதே நேரம் மழை நீரையும் வந்து எல்லாருமே சேகரிக்கிறதுக்கு பழகணும். பஞ்சபூதங்களில் ஒன்றான இந்த நீரை வந்து எல்லாருமே சேகரிப்போம், சேமிப்போம்.